செவ்வாய் கிரகத்தில் கடற்கரை தடயம் கிடைத்துள்ளதாக சீன விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். சீன ரோவர் ஒன்று செவ்வாய் கிரகத்தில் கடற்கரை படிமத்தை கண்டுபிடித்துள்ளது. சூரிய குடும்பத்தில் நான்காவது கிரகமாக செவ்வாய் இருக்கிறது. 2020ஆம் ஆண்டு சீன விண்வெளி ஆய்வு நிறுவனம் ஜூராங் ரோவர் கருவியை செவ்வாய் கிரகத்திற்கு அனுப்பியது. இக்கருவி 3300 கிலோமீட்டர் விட்டம் கொண்ட அங்குள்ள யுடோபியா பிளானடியா சமவெளி பகுதியில் தரையிறங்கியது. இந்த பகுதியில் பெரிய நீர்நிலை இருந்ததாக விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். ஜூராங் ரோவர் கருவி கொண்டு சீனாவின் குவாங்சோ பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஜியான் ஹுய்லி தலைமையிலான ஆராய்ச்சி குழு அமெரிக்க விஞ்ஞானிகளுடன் சேர்ந்து செய்த ஆய்வின்படி 360 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த பழமையான கடற்கரை படிமத்தை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கடற்கரை படிம கண்டுபிடிப்புக்கு டியூடெரோனிலஸ் என்று விஞ்ஞானிகள் பெயரிட்டுள்ளனர். இந்த படிமம் செவ்வாய் கிரகத்தில் பண்டைய காலத்தில் நீர் இருந்ததற்கான சான்றுகளை வழங்குகிறது. இது ஒரு பண்டைய கடற்கரையின் எச்சமாக இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். பொதுவாக பூமியில் நிலத்தடியின் தன்மை குறித்து தெரிந்து கொள்ள கிரவுண்ட் பெனிட்ரேட்டிங் ரேடாரை பயன்படுத்துவார்கள். இது நிலத்தடியில் அதிர்வலைகளை அனுப்பும். அவை பாறைகள், தண்ணீர், மண், நிலத்தடி பொருட்கள் போன்றவற்றுடன் மோதும்போது திரும்ப எதிரொலிக்கும். இந்த தகவல்களை வைத்து நிலத்தடி எப்படி இருக்கிறது, மண்ணின் தன்மை என்ன உள்ளிட்டவை கண்டுபிடிக்கப்படும். செவ்வாய் கிரகத்தின் வடக்கு பகுதியில் உள்ள நிலப்பரப்பை ஆய்வு செய்த போது கிடைத்த தகவல்களும் ஒரே மாதிரி இருக்கின்றன.